பட்டியல் இனத்தவர் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் மூன்று ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த நடிகை மீரா மிதுன் டெல்லியில் கைது செய்யப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, மீரா மிதுன் கைது செய்யப்பட்டது எப்படி, அவரை எப்போது சென்னை கொண்டு வருகிறார்கள், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். பட்டியலினத்தவர் குறித்து அவதூறாக பேசி சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியிட்டதாக நடிகை மீரா மிதுன், அவரது நண்பர் ஷியாம் அபிஷேக் ஆகியோருக்கு எதிராக வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உட்பட ஏழு பிரிவுகளின் கீழ் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதம் இருவரையுமே கைது செய்தார்கள். பின்னர் இருவரும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட நிலையில் வழக்கு விசாரணைக்கு ஆஜராகாத மீரா மிதுனுக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பிடி வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த தனிப்படையும் அமைக்கப்பட்டிருந்தது. பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக தலைமறைவாக இருந்து வந்த மீரா மிதுனை கண்டுபிடிக்க முடியவில்லை எனவும் இந்த வழக்கில் வாரண்டை நிறைவேற்றாத போலீசாரின் நடவடிக்கைக்கு நீதிமன்றம் அதிருப்தியும் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் டெல்லியில் நகர டெல்லி நகர வீதிகளில் சுற்றி வரும் தனது நடிகை மீரா மிதுனை மீட்க கோரி அவரது தாய் தரப்பில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி கார்த்திகேயன் முன்பாக விசாரணைக்காக வந்தபோது அப்போது காவல்துறை தரப்பில் ஆஜரான அரசு சிறப்பு வழக்கறிஞர் எம் சுதாகர் நீதிமன்ற உத்தரவின்படி சென்னை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையக்குழு மூலமாக டெல்லியில் உள்ள சட்டப்பணிகள் ஆணையக்குழுவிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டு டெல்லி போலீசாரால் மீரா மிதுன் பிடிக்கப்பட்டு தற்போது அங்குள்ள அரசு காப்பகத்தில் வைக்கப்பட்டுள்ளதாக சுதாகர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி டெல்லி காப்பகத்தில் உள்ள மீனா மீரா மிதுனை கைது செய்து ஆகஸ்ட் பதினோராம் தேதி ஆஜர்படுத்தும்படி சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாருக்கு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையும் அன்றைய தினத்திற்கே தள்ளி வைத்திருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.